உங்களுடைய உடலை தாங்கி நிற்கும் எலும்புகள் வலுவாக இருந்தால் தான் உடல் உறுதியாக இருக்கும். பொட்டாசியம் நிறைந்த உணவுகள் எலும்பு அடர்த்தியை இயற்கையாகவே மேம்படுத்துது. உங்கள் எலும்பு ஆரோக்கியத்தை முப்பது நாட்களில் வலுவாக்க விரும்பினால், அதன் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா பொட்டாசியம் மிகுந்த உணவை சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சாப்பிட வேண்டிய பத்து பொட்டாசியம் நிறைந்த உணவுகள் என்னென்ன, அது எலும்புக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. எலும்பு ஆரோக்கியமாக இருக்க கால்சியம் மற்றும் விட்டமின் டி அவசியம் அப்படின்னு நாம் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் விட்டமின் கே எலும்புக்கு முக்கியமானது. இந்த எலும்புகளை வலுப்படுத்தி எலும்பு முறிவுகளை தடுக்க உதவி செய்யுது. அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் விட்டமின்களை போன்று விட்டமின் கே பற்றியும் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். ஆனால் நம்ம பெருசாக அழட்டிக்கிறது கிடையாது. விட்டமின் கே என்பது ஆஸ்டியோகால்சியன் என்னும் புரதத்தை செயல்படுத்த உதவுவதாக சமீபத்திய ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் எலும்புடன் கால்சியத்தை பிணைக்க செய்து எலும்பு அடர்த்தியை மேம்படுத்த செய்யுது. நாள் ஒன்றுக்கு ஐம்பத்தி ஐந்து மில்லிகிராம் விட்டமின் கே தேவை அப்படின்னு இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் சொல்லுது. இந்த பொட்டாசியம் கொண்ட உணவுகள் தொடர்ந்து முப்பது நாட்கள் நம்ம சாப்பிடும்போது எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது முருங்கை இலைகள். முருங்கை இலை தென்னிந்திய உணவுகளில் முக்கியமான ஒன்று. வருடம் முழுவதும் கிடைக்கும் முருங்கைக்கீரையில் மகத்துவமான மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. முருங்கை இலை உடலில் முந்நூறுக்கும் மேற்பட்ட நோய்களை நீக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு கிராம் கீரையில் அறுநூறு மில்லிகிராம் விட்டமின் கே இருக்குது. இது ஒரு நாள் ஒன்றுக்கு தேவையான பொட்டாசியம் விட பத்து மடங்கு அதிகம். முருங்கை இலை உடலில் கால்சியம் உறிஞ்சுதலை மேம்படுத்தி எலும்பு வலிமையை அதிகரிக்குது. முருங்கை இலையை சூப் வடிவில், குழம்பில், அடையில், பொரியலாக அப்படின்னு நமக்கு பிடிச்சது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது வெங்காயத்தாள். வெங்காயத்தாள் விட்டமின் கே மற்றும் குட்சரின் சத்துக்கள் கொண்டு இருக்குது. வெங்காயத்தாள் சாலட் டாப்பிங் செய்யும் உணவுகளில் அதிகம் சேர்க்கப்படுது. நூறு கிராம் வெங்காயத்தாளில் இருநூத்தி ஏழு மில்லிகிராம் விட்டமின் கே உடன் வலுவான ஊட்டச்சத்து பலனையும் தருது. தினசரி நாம் ஏதாவது ஒரு வகையில் வெங்காயத்தாளை சேர்ப்பதை உறுதி செஞ்சுக்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது வெந்தயக்கீரை. வெந்தயம் மாதிரியே வெந்தயக்கீரையும் ஒரு அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு மூலிகை. வெந்தய இலைகள் பாரம்பரியமாகவே உணவில் சேர்க்கக்கூடியவை தான் அப்படின்னு வெந்தயக்கீரை அப்படின்னும் இது உடலுக்கு குளிர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவை விட்டமின் கே கொண்ட அற்புதமான உணவு. வெந்தய இலைகளில் நூறு கிராம் அளவில் நூற்றி எண்பது மில்லிகிராம் விட்டமின் கே சத்து அடங்கியிருக்கு. இது இரத்த சர்க்கரையை குறைக்கிறதோடு எலும்பு அடர்த்தியை பராமரிக்கிறதுலையும் முக்கிய பங்கு வகிக்குது. மெனோபாஸ் ஆன பெண்கள் அடிக்கடி இதை உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. வெந்தயம் ஆண் மற்றும் பெண் ரெண்டு பேருக்குமே பாலியல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததை நாம் பார்க்க போகிறது பாலக்கீரை. எப்போதுமே கீரைகள் உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யக்கூடியவை. நூற்றுக்கும் மேற்பட்ட கீரைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சத்துக்களை கொண்டு இருக்குது. அந்த வகையில் பாலக்கீரை இரும்பு சத்துடன் விட்டமின் கே சத்து அதிகமாக கொண்டு இருக்குது. சமைச்ச பாலக்கீரையில் நானூற்றி எண்பத்தி மூணு மில்லிகிராம் விட்டமின் கே சத்து இருக்குது. இதில் விட்டமின் கே மற்றும் சிறிய அளவிலான விட்டமின் கே ஒன் டூ சேர்ந்தே கிடைக்குது. இது எலும்புகளை பால் பாதுகாக்குது. சமைக்கும் போது அதிகமாக வேக வைக்காமல் சாப்பிட்டா உடலுக்கு தேவையான விட்டமின் சத்து அதிகமாகவே கிடைக்குது. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் காய்கறிகளில் விட்டமின் கே கொண்ட காய்கறி. முட்டைக்கோஸ் மூட்டுகளில் ஏற்படும் அலர்ஜியை கட்டுப்படுத்துது. இதில் உள்ள விட்டமின் கே எலும்புகளின் கட்டமைப்பை உறுதி செய்யுது. நூறு கிராம் முட்டைக்கோஸில் எண்பத்தி ரெண்டு கிராம் மில்லிகிராம் பொட்டாசியம் சத்து உள்ளது. இதை பொரியல், சூப், கிரேவி அப்படின்னு பல விதங்களில் நாம் எடுத்துக்கலாம். முட்டைக்கோஸ் ஸ்டஃப்டு சப்பாத்தியில் உள்வைப்பு கலவையாகவும் வச்சு சாப்பிட முடியும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கொத்தமல்லி. இது வெறும் நறுமணத்துக்காக மட்டுமே உணவில் சேர்க்கப்படுறது கிடையாது. இது ஒரு அற்புதமான ஊட்டச்சத்து குணங்கள் கொண்டுள்ளது. விட்டமின் கே நிறைந்த உணவில் இந்த கொத்தமல்லியும் அடங்குது. தினமும் ஒரு பிடி கொத்தமல்லியை ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துட்டு வரலாம். மோரில் கொத்தமல்லி அரைச்சி சேர்க்கலாம், துவையலாக்கி சாப்பிடலாம், கொத்தமல்லி தலையை சாலட் போன்றவற்றில் சேர்த்து சாப்பிடலாம், அல்லது நெல்லியுடன் அரைத்து சாறாக்கி நாம் குடிக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ப்ரோக்கோலி. ப்ரோக்கோலி நம்மளோட ஊர் காய்கறி இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் சமீபத்திய வருடங்களாக இது இந்திய உணவுகளை இடம் பிடிச்சிட்டு வர்றதையும் அதனுடைய சுவைக்கு அடிமையாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. லேசாக வேக வைத்த ஒரு கப் ப்ரோக்கோலியில் நூற்றி நாற்பத்தி ஒரு மில்லிகிராம் அளவுக்கு விட்டமின் கே சத்து இருக்குது. இது சாலட்களில் பெரும்பாலும் சேர்க்கப்படுது. இதை வேக வச்சு சாப்பிடலாம். இது கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்கள் உடல் உறிஞ்சுவதை மேம்படுத்துது. இதை நம்ம பார்க்க போகிறது சோயா பீன்ஸ். சைவ புரதத்தில் சிறந்த உணவுகளில் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அசைவ உணவுக்கு மாற்றாக புரதம் சேர்ப்பவர்கள் இந்த சோயாவை தேர்வு பண்ணலாம். சாதாரண சோயாவில் விட்டமின் கே ஒன் குறைவாக இருக்குது, விட்டமின் கே டூ அதிக அளவில் உள்ளது. இது எலும்புகளின் அடர்த்திக்கு உதவி செய்து இதில் உள்ள விட்டமின் கே டூ கால்சியத்தை எலும்புகளுக்கு அளிக்குது. உங்களுடைய உணவில் சோயா டோஃபு அப்படின்னு சேர்த்துட்டு வர்றது உங்களுடைய எலும்புகளுக்கு நன்மையை செய்யுது. அடுத்ததான் பார்க்க போகிறது கடுகு கீரை. வட இந்தியாவில் சார்சன் காசாங் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கடுகு கீரை சுவையானது. பெரும்பாலும் சூப் மற்றும் காய்கறி வடிவத்தில் இதை சமைக்கும்போது கூடுதல் சுவை அளிக்குதுன்னு சொல்லப்படுது. குளிர்காலங்களில் கண்டிப்பாக இவை அதிகமாக பயன்படுத்தப்படுது. நூறு கிராம் கடுகு கீரையில் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மில்லிகிராம் அளவு விட்டமின் கே சத்து இருக்குது. இது சக்தி வாய்ந்த எலும்பு குணப்படுத்தும் பண்புகளை கொண்டு இருக்குது. உங்களுடைய எலும்புகள் வலுவாக இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சேர்த்துட்டு வர்றது நிச்சயமாக உங்களுடைய எலும்பு உறுதியாக்க வைக்க உதவி செய்யுது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.